இது என்ன வண்டினா செயின், ஜிபி செயின். ஆமாம், இது என்ன நம்ம கஸ்டமர் இல்லை, இப்போ அவசரத்துக்கு வந்து விட்டு போனார். என்ன கம்ப்ளைண்ட்னாக்க, போயிட்டு இருக்கும்போது வீல் அதுவாக டப்புன்னு பிடிச்சி ஸ்டக்காகி நின்றுக்கிடுச்சு. அப்போ பக்கத்தில் ஏதோ இடத்துல சரி பண்ணி வந்திருக்காரு. அவர் ரெகுலராக விடுற மெக்கானிக்கு எங்கேயோ வெளில போயிட்டாப்புல உங்களுக்கு. இப்போ என்கிட்ட தான் விட்டுட்டு போனார். நான் இதை பிரித்து பார்த்தேன். பிரித்து பார்த்தால ஆனால் ரப்பர் போயிருக்கு. ஆனால் ரப்பர் இப்போ காரணம் இல்லை. காரணம் என்னன்னாக்கு, ஆனால் செயின் பாயிண்ட் இப்போ தான் மாற்றிருக்காங்க. நல்லா கவனிங்க. செயின் பாயிண்ட் மாற்றும் போது ஒரு பொருளை மாற்றாமல் விட்டு விட்டாங்க, அதனால வந்த பிரச்சனை. செயின் பாயிண்ட் மாற்றும் போது என்ன செய்யணும், பிரேக் ஷூவையும் மாற்றி விட்டுறோன்னு என்ன கண்டிஷன் பார்த்து பிரேக் ஷூ மாற்றாமல் விட்டதுன்னா இப்போ பெரிய பிரச்சனை. இந்த பார்த்தீங்களா, தனியாக வந்துருச்சு பாருங்க. இது மேலே உள்ள அந்த பட்டை தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்படி தனியாக வந்து நான் பா தனியாக வந்து எப்போ பார்த்துருப்பேன்னா, இந்த மழை காலங்களில் தண்ணியில் ஊறி போயிருக்கும். அப்போம்போது இந்த மாதிரி தனியாக வந்து ஒரு சில வண்டி லாக் ஆகி நிற்கும், நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ இங்கே ராமநாதபுரத்தில் அவ்வளோ மழை இல்லை. ஒரு சில நேரத்தை பெய்யுது. ஆனால் மழைனால இது வரல, பிரேக் ஷூ கம்பெனினால வந்திருக்கு. செயின் பாயிண்ட் மாற்றும் போது பிரேக் ஷூவையாக மாற்றி விட்டுருங்க. ஆமாம், இது கலர்றது ஒரு விஷயம் பார்த்துக்குங்க. இதனால வர ஆபத்து என்னங்கிறது, போயிட்டுருக்கையில் அது கலண்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, வண்டி போ தண்ணியில் போய் ஸ்டக் ஆகி நின்றுச்சுன்னா வண்டி அப்படியே ஸ்கிட் ஆயிரும். வண்டி சுற்றிடும். ஒன்று ஆளை தூக்கி போடுற அளவுக்கு அது போகிற வேகத்தை பொறுத்து இருக்குது. அதனால வந்து கஸ்டமர் நீங்களா கஸ்டமர் இந்த வீடியோ பார்த்தாலும் செயின் பாயிண்ட் மாற்றும் போது பிரேக் ஷூவை மாற்றி விட்ருங்க கண்டிப்பான முறையில். ஏன்னா இது உங்களுக்கு ஆபத்து, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த பிரேக் ஷூ இந்த ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன் பாருங்க. பிரேக் ஷூ ஒரிஜினல் எவ்வளோனாக்கு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. ஆமாம், ஒரிஜினல் ஷூ தான் நான் எப்பவுமே மாட்டுவேன். அது அலாய் வீல் வேறு, அலாய் ஒரிஜினல் ஷூ மாட்டுவேன். அப்போ அந்த ரப்பர் கஸ்லப்பர் வாங்கிட்டு வந்தேன். கஸ்லப்பர் ஒரிஜினல் கேட்டேன், கிடைக்கல. டைமண்ட் இதுவும் நல்ல கம்பெனி தான். ரப்பர்னால வாங்கிட்டேன், வேறு பொருள்லாம் வாங்கியிருக்க மாட்டேன். ஆமாம், இது எவ்வளோ போட்டிருக்காப்புல இந்த பில்லை பார்க்கணும். இதில் ரேட்டு எங்கே போட்டிருக்கேன் தெரியல, கொஞ்சம் இருங்க பார்க்கணும். ரேட்டு தொண்ணூறுரூவா போட்டிருக்காப்புல. அந்த பில்லில் எவ்வளோ போட்டிருக்காப்புல பார்க்கணும். ரேட்டு தொண்ணூறுரூவா போட்டிருக்காப்புல. இந்த மாதிரி செயின் பாயிண்ட் மாற்றும் போது பொதுவாக எந்த வண்டியாக இருந்தாலும் பிரேக் ஷூ கண்டிப்பான முறையில் மாற்றிடுங்க. பிரேக் ஷூ, இந்த ரப்பரு, ஒரு சில வண்டி ரப்பர் போகாது. ஆனால் இந்த தனியாக வரும்ல ரப்பர், அந்த வண்டியில் ஃபுல்லாக மாற்றிடுங்க. ஒவ்வொரு பீஸாக வரும், நாலு பீஸும் ஒரே மொத்தமாக வர்றது பெரும்பாலும் போகாது, நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஒவ்வொரு பீஸாக வர வண்டிக்கு மாற்றிடுங்க. ஏன்னா ரப்பர் கஷ்டப்போ நூறுரூவா அந்த மாதிரி தான் வரும். மாற்றினீங்கன்னா அந்த ஸ்லோ பண்ணும்போது கட்ட கட்டன்னு சவுண்டு வீல் அடிக்க அந்த சவுண்டு வராது. ஆமாம், நான் ரப்பரை சேர்த்து மாற்றுறேன். பிரேக் ஷூ ஒரிஜினல் வாங்கி மாற்றி விடுங்க கண்டிப்பான முறையில். பிரேக் ஷூ மாற்றாமல் விட்டுறாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான செயல். இப்படி கலர்றது எல்லா நேரமும் ஒரு நேரமாக இருக்காது, அந்த மாதிரி தான் இது. அவர் நல்ல நேரம் ஏதோ வண்டி ஸ்லோவாக போயிருக்காரு, இல்லாட்டினாக்க அவரை விபத்தாயிருக்கு. விபத்தாயிருந்தா கீழெல்லாம் விழுந்துருப்பாரு. அதனால் கண்டிப்பான முறையில் பிரேக் ஷூ மாற்றி விடுங்க. ஆமாம், பிரேக் செயின் பாயிண்ட் மாற்றும் போது.